வீடுகளில், தோட்ட பகுதிகளில், பூந்தொட்டிகளில் வந்துட்டு இப்படி மண்புழு மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாம்பு வந்துட்டு நம்ம பார்த்துருக்கலாம். இது பாம்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது பாம்பு தான். மற்ற பாம்புகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஆனால் இந்த பாம்புகள் மட்டும் ஏன் மண்புழு மாதிரி இவ்வளோ சின்னமாக இருக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பரிணாம காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்புகள் வந்துட்டு மனிதர்களை கடிக்குமா, அப்படி கடிச்சா மனிதர்களுக்கு அது ஆபத்தா அப்படிங்கிறத பற்றியும், நம்ம பார்க்கக்கூடிய அந்த மண்புழு மாதிரி இருக்கக்கூடிய பாம்புகள் எல்லாமே பெண் பாம்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் உலகம் முழுக்க அந்த பாம்புகள் வந்துட்டு பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் பாம்புகளே இல்லாமல் இந்த பெண் பாம்புகள் எப்படி வந்துட்டு பரவுனுச்சு, எப்படி இனப்பெருக்கம் செய்யுது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இப்படி இது உலகம் முழுக்க பரவுனதுக்கு முக்கியமான காரணம் மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இந்த பாம்புகள் வந்துட்டு உலகம் முழுக்க பரவுனதுக்கு மனிதர்கள் காரணம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பாம்புகளுடைய இனப்பெருக்கம், வாழ்க்கைன்னு ஒட்டு மொத்தமாக இந்த புழு மாதிரி இருக்கக்கூடிய பாம்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புழு மாதிரி இருக்கக்கூடிய பாம்புகளுக்கு பேர் என்ன அப்படின்னா பிராமினி பிளைண்ட் ஸ்னேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குருட்டு பாம்புகள் தான். உண்மையாகவே இந்த பாம்புகளுக்கு கண் தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கண் தெரியாது. இந்த பாம்புகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பிளாக் கலரு, அதுக்கப்புறம் மணலோட கலரு, ஒரு சில்வர் கலரில், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரியான கிரே கலரில் வந்துட்டு இந்த பாம்புகளை வந்துட்டு நம்ம விதவிதமாக பார்க்கலாம். ஆனால் அந்த பாம்புகள் பார்த்தோம் அப்படின்னா எது தலை எது வால் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டு பக்கமுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்தில் செதில்களுக்கு கீழே, அந்த பாம்புகளுடைய செதில்களுக்கு கீழே இரண்டு புள்ளிகள் இருக்கும். அதாவது கண்கள் மாதிரி வந்துட்டு இரண்டு புள்ளிகள் இருக்கும். அதுதான் உண்மையாகவே அதனுடைய கண்கள் தான். அந்த கண்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்மள மாதிரியான ஒரு கண்கள் வந்துட்டு அதுக்கு இருக்காது. அதாவது போதிய வளர்ச்சி வந்துட்டு அந்த கண்களுக்கு இருக்காது. ஒரு தொடக்க நிலை வளர்ச்சியில தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த பாம்புகள் வந்துட்டு முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு மணல் பகுதிக்கு கீழே, அதாவது தரைக்கு கீழே தான் வந்துட்டு அமைச்சிக்குது. அதனால் அங்கே வந்துட்டு முழுக்க இருட்டாக இருக்கிறதுனால கண்களுடைய பயன்பாடு வந்துட்டு தேவையில்லை. அதனால முழுமையாக வந்துட்டு இதுகளுக்கு வந்துட்டு கண்கள் வளரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கண்கள் ஏன் இருக்குது அப்படின்னா இது தரைப்பகுதிக்கு மேலே வரையில சூரிய ஒளி வந்துட்டு கம்மியான ஒரு வெளிச்சத்தில் வந்துட்டு அந்த பாம்புகளுக்கு வந்துட்டு தெரியும். அதை வைத்து நாம் வந்துட்டு தரைக்கு மேலே இருக்கோமா தரைக்கு கீழே இருக்கோமா அப்படிங்கிறத உணர்ந்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தரைக்கு மேலே வந்தால் உடனே தரைக்கு கீழே போகிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடும். அதுக்காக தான் இதனுடைய கண்கள் வந்துட்டு ஒரு புள்ளி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிராமினி பிளைண்ட் ஸ்னேக்ஸோட முக்கியமான உணவுகள் பார்த்தோம் அப்படின்னா எறும்புகளுடைய கரையான்களுடைய முட்டைகளும் லாவாக்களும் தான். நம்ம எறும்புகளுடைய கரையான்களுடைய முட்டைகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். இதை சாப்பிட்ற அளவுக்கு மட்டும்தான் இதனுடைய வாயுடைய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாம்புகளுக்கு கண் தெரியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது எப்படி இதனுடைய உணவுகளை கண்டுபிடிக்கும் அப்படின்னா மற்ற பாம்புகள் மாதிரியே இதுக்கு வந்துட்டு பிளவுபட்ட நாக்கு இருக்கும். அதோட கூடிய ஜேக்கப்சன்ஸ் ஆர்கன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்கனும் இருக்கும். இதுதான் வந்துட்டு உயிரினங்களுடைய வேதிப்பொருட்களை வந்துட்டு உணரக்கூடிய தன்மை கூடிய ஒரு ஆர்கன் வந்துட்டு இதை வைத்து எறும்புகளுடைய கரையான்களுடைய உடம்புல இருந்து பார்த்தோம் அப்படின்னா சில ரசாயனங்கள்லாம் வந்துட்டு வெளியில வரும். அந்த ரசாயனங்களை இந்த உறுப்பால வந்துட்டு உணர்ந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு அதனுடைய கூட்டுக்குள்ள நுழைஞ்சு இந்த எறும்புகளுடைய கரையான்களுடைய லாவாக்களை வந்துட்டு சாப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய உடல்ல மிக குறுகிய அதிர்வுகளை கூட உணரக்கூடிய தன்மையும் வெப்பநிலையை வந்துட்டு உணரக்கூடிய தன்மையும் இந்த பாம்புகளுக்கு வந்துட்டு அதிகம். அதை வைத்தும் இது வந்து உணவுகளை வந்துட்டு கண்டுபிடிச்சு சாப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாம்புகள் ஏன் மற்ற பாம்புகள் மாதிரி பெரிதாக இல்லாம புழு அளவுக்கு இவ்வளவு சின்னமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கப்புறமா இந்த பாம்புகளால மனிதர்களுக்கு ஆபத்தா அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த பாம்புகள் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே பாம்புகளுடைய மூதாதையர்கள் இன்னையிலிருந்து ஒரு பதினேழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஜுராசிக் பீரியட் அப்படிங்கக்கூடிய ஒரு காலம் வந்துட்டு நிலவிட்டு இருந்துச்சு பூமியில. அந்த காலத்துல தான் டைனோசர்கள்லாம் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல பள்ளிகள்லேருந்து பாம்புடைய மூதாதையர்கள், பாம்பினங்களுடைய மூதாதையர்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா உருவாக ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு நம்ம தொல் படிமங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ வாழ்ந்த பாம்புகளுடைய மூதாதையர்களுக்கு கால்கள் இருந்தது வந்துட்டு குறிப்பிடுறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பாம்பினங்களுடைய மூதாதையர்கள் வந்துட்டு பரிணாமம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்பையிலிருந்து ஒன்றரை கோடி வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாம்புகளுடைய மூதாதையர்கள்ல இந்த சின்னமா குட்டியா புழு மாதிரி இருக்கக்கூடிய பாம்புகள் தனியா பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாம்புகள் ஏன் இவ்வளவு சின்னமா இருக்கு அப்படின்னா மற்ற பாம்புகளை மாதிரி இல்லாம இது எல்லாமே முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கை, இனப்பெருக்கம், உணவுன்னு தரைக்கு கீழே இருக்கக்கூடிய இருண்ட பகுதிகளிலேயே கட்டமைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால மணலை வந்துட்டு தொலைச்சிக்கிட்டு உள்ள போய் உணவு தேடணும், தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுகளுக்கு பெரிய உடல்கள் வந்துட்டு தேவைப்படலை. அதனால தான் இந்த பாம்புகள் வந்துட்டு பரிணாமத்திலேயே இவ்வளவு சின்னமாயிருச்சு, புழு அளவுக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிராமினி பிளைண்ட் ஸ்னேக்ஸ் மட்டும்தான் புழு மாதிரி சின்னமாக இல்லை, இது மாதிரி உலகம் முழுக்க இரநூறு வகையான பாம்புகள் வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்தியாவில் கூட இந்த பாம்பை தவிர்த்து இருபது வகையான பாம்புகள் வந்துட்டு இதே மாதிரி புழு மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க இந்த பிராமினி பிளைண்ட் ஸ்னேக்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தரைக்கு கீழே இரநூறு பாம்பினங்களுக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிராமினி பிளைண்ட் ஸ்னேக்ஸ் தான் உலகத்திலேயே மிகச்சிறிய பாம்பா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதை விட சிறிய பாம்பு கரீபியன் தீவுல வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கு. நாம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பார்பினி பிளைண்ட் ஸ்னேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழு சென்டிமீட்டர் வரைக்குமே வந்துட்டு வளரும். ஆனால் கரீபியன் தீவுல வாழக்கூடிய பார்படாஸ் த்ரெட் ஸ்னேக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு வகை பாம்பு இருக்கு. இது பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறிய பாம்பு வகை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த பாம்புகள் வந்துட்டு உலகம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய இனப்பெருக்க முறை தான். இதனுடைய இனப்பெருக்க முறை வந்துட்டு ஏசெக்சுவல் டைப் தான். அதாவது ஆணும் பெண்ணும் சேராமலே பெண்ணு மட்டுமே கருவுறுதல். இதைத்தான் வந்துட்டு பார்த்தினோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தினோஜெனிசிஸ் முறையில பெண்ணுடைய உடல்ல இருந்து மரபுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு தானாகவே கருவுற்று தன்னுடைய இனத்தை வந்துட்டு பரப்பும். அப்படி இந்த பாம்புகள் பார்த்தோம் அப்படின்னா கால சூழலுக்கு ஏத்தாப்புல ரெண்டுலேருந்து எட்டு முட்டைகள் வரைக்குமே இடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எட்டு முட்டைகளுமே அடைக்காப்பு காலம் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய அந்த அது வசிக்கக்கூடிய அந்த மணலுடைய வெப்பநிலை தான் வந்துட்டு தீர்மானிக்கும். இப்படி அடைக்காப்புக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த முட்டைகள்லேருந்து பாம்புடைய குட்டிகள் வந்துட்டு வெளியில் வரும். இந்த குட்டிகள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வெளியில் வந்ததுக்கு அப்புறமுமே எறும்புகளுடைய கரையான்களுடைய லாவாக்களை தேடி தனித்தனியாகவே பயணிக்க ஆரம்பிச்சிடும், தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு அமைச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாம்புகள் உலகம் முழுக்க பரவனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பாம்புகள் எல்லாமே பெண் பாம்புகளாகவும் இருக்கிறதுனாலையும் பார்த்தீனோஜெனிசிஸ் அடிப்படையில் வந்துட்டு இனப்பெருக்கத்தை வந்துட்டு செய்கிறதுனாலையும் தான். இப்போ நாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாடுகளுக்குமே தாவரங்களை வந்துட்டு அனுப்பக்கூடிய ஒரு வியாபாரம் வந்துட்டு நடக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா மணலோடு சேர்த்து தான் நம்ம வந்துட்டு தாவரங்களையும் அனுப்புவோம். அப்படி இந்த மணல்களுக்குள்ளே வந்துட்டு இந்த பாம்புகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பாம்பு ஒரு நாட்டுக்கு போனால் கூட இந்த பாம்புகள் தானாகவே வந்துட்டு கருவுற்று தன்னுடைய இனத்தை வந்துட்டு பெருக்குது இல்லையா அந்த பெண் பாம்பு. அதனால் அந்த ஒரு பெண் பாம்பே அந்த நாடு முழுக்க பரவுறதுக்கான இனப்பெருக்கத்தை வந்துட்டு செஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மனிதர்கள் மூலமாக வெவ்வேறு நாடுகளுக்கு வந்துட்டு இந்த பெண் பாம்புகள் போய் தனக்கான இனத்தை வந்துட்டு ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்துட்டு பெருக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பரவலாக எல்லா இடங்கள்லையுமே இந்த வகை பாம்புகள் தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிராமினி பிளைண்ட் ஸ்னேக்ஸ் மட்டும்தான் பார்த்தீனோஜெனிசிஸின் அடிப்படையில் இனப்பெருக்கம் செய்யுது. மற்ற இந்த குட்டி குட்டியான பாம்புகள், அதாவது மற்ற வகை குட்டி பாம்புகள் எல்லாமே ஆண் பெண் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்கிறதுக்கான தகவமைப்பு வந்துட்டு பெற்றிருக்கிறது தான். சரி, இந்த பாம்பு கடித்தா மனிதர்களுக்கு ஆபத்தா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த பாம்பு கடிக்குமா அப்படின்னு கேட்டால் கடிக்காது. காரணம் என்ன அப்படின்னா இந்த பாம்புடைய வாய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப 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 சின்னது. அதாவது எறும்புகளுடைய கரையான்களுடைய லாவாக்களை சாப்பிட்றதுக்கான தகவமைப்புல தான் இதனுடைய வாய் இருக்கும். அதனால இது வந்துட்டு மனிதர்களை கடிக்கிற அளவுக்கு வந்துட்டு இதனுடைய வாயுடைய அளவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்புகளுடைய பற்கள் பார்த்தோம் அப்படின்னா போதுமான வளர்ச்சியில வந்துட்டு இருக்காது. அதனால மனிதர்களை அந்த பாம்பால வந்துட்டு கடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாம்புகளுக்கு விஷம் இருக்கா அப்படின்னு கேட்டா இந்த பாம்புகளுக்கு விஷமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி இந்த பாம்புகளால் ஆபத்து என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இந்த பாம்பால் எந்த ஆபத்துமே கிடையாது. ஆனால் நம்ம பகுதிகளில் இந்த பாம்பை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே அடிக்க ஆரம்பிப்பாங்க. அடித்தாலுமே இந்த பாம்பு வந்துட்டு மற்ற பாம்புகள் மாதிரி உடனே வந்துட்டு நஞ்சு போயிடாது, சதை வந்துட்டு பிஞ்சு போயிடாது. இந்த பாம்புகளுடைய செதில்கள் எல்லாமே ரொம்ப நெருக்கமாக அமைஞ்சிருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவுமே இருக்கும். ஒரு கம்பி மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவுமே இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா மணலை வந்துட்டு நல்லா துளைச்சிக்கிட்டு உள்ளே போகிறதுக்காகவும் தான் உடம்புல வந்துட்டு கீறல்கள் வந்துட்டு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இயற்கையாகவே அந்த பாம்புகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா செதில்கள் வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நாம் அடித்து அடித்து பார்த்துட்டு என்ன செய்வோம் அப்படின்னா உடனே வந்துட்டு தீயை வைத்து அந்த பாம்பை வந்துட்டு கொளுத்துவோம். அப்படி கொளுத்துறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப தவறு. ஏன் அப்படின்னா இந்த பாம்பால் மனிதர்களுக்கு நேரடி ஆபத்தே கிடையாது. ஆனால் இந்த பாம்பால் மனிதர்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது மணல் பகுதியில் மண்புழு வந்துட்டு எப்படி வந்துட்டு துளையிட்டு காற்றை வந்துட்டு உள்ளே கொண்டு போய் தாவரங்களுக்கு நம்மளுடைய சூழலுக்கு எப்படி உதவி செய்யுதோ அதே மாதிரி தான் இந்த பாம்புகளும் மணல் பகுதியில் வந்துட்டு துளையிட்டு நம்மளுடைய சூழலுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் எறும்புகளுடைய எண்ணிக்கையையும் கரையான்களுடைய எண்ணிக்கையும் வந்துட்டு குறைக்கிறதுக்கான முக்கிய பண்பை வந்துட்டு இந்த பாம்புகள் வந்துட்டு கொண்டிருக்கு. ஏன் அப்படின்னா பிரதான உணவே இதனுடைய லாவாக்கள் அப்படிங்கிறதுனால தான். அதனால் தாவரங்களை வந்துட்டு அரிக்கக்கூடிய கரையான்களும் எறும்புகளும் வந்துட்டு உடனே வந்துட்டு குறைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் வீட்டில் வந்துட்டு மரஜாமான்கள்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு கரையான்கள் வந்துட்டு அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கிறதும் இந்த பாம்புகள் தான் வந்துட்டு செய்யுது. அதனால் இந்த பாம்பை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்துட்டு அடிக்கிறதோ இல்லை தீயை வச்சு கொளுத்துறதோ இதை வந்துட்டு செய்யாதீங்க. ஆனால் அந்த பாம்பை வந்துட்டு கையாலையும் தொடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா மற்ற உயிரினங்கள்ட்டேருந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர மாதிரி இந்த பாம்புகளுடைய உடல்ல இருந்தும் நமக்கு வந்துட்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு ஏற்படலாம். அதனால் இந்த பாம்பை பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு போய் மணல் பகுதியில் விட்டுருங்க. இப்படி பூமியில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி உயிரினங்கள்லேருந்து பெரிய பெரிய உயிரினங்கள் வரைக்கும் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமானது தான். அதில் ரொம்ப ஆச்சரியமானது யானைகள் தான். யானைகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு யானையால் முப்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய யானையோட பேசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. யானைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு மொழி மாதிரியான ஒரு வடிவத்தை வந்துட்டு உருவாக்கியிருக்கு, தகவல் தொடர்பை ஏற்படுத்திக்கிறதுக்காக உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத பற்றி பெருசாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணும் அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.